என்னுடைய புத்தகத்தில் எழுதியிருப்பேன், vanni maram, vanni ரூட்ஸ் எழுதியிருப்பேன். கொற்கைக்கு போய் திருநெல்வேலி பக்கத்தில், தூத்துக்குடி பக்கத்தில் கொற்கைன்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே போனீங்கன்னா கொற்கையில் வந்து ஒரு மரம் இருக்கும். இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு பழமையான கொற்கை மரம். அது பக்கத்தில் வந்து ஃபோட்டோ எடுத்துப்பேன். என்னுடைய புத்தகத்தில் முதல் படமே அதான் வரும். இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு பழமையான கொற்கை மரம், vanni maram. அந்த vanni maram வந்து நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா வன்னி மரத்து விநாயகர் அப்படிலாம் இங்கெல்லாம் நிறைய கோயிலில் வந்து ஸ்தல விருட்சமாக இருக்கும், vanni maram இருக்கும். வன்னி மரத்து சில கோயிலெல்லாம் vanni maram வந்து இங்கே கொங்கு பகுதியிலே வந்து அது ஸ்தல விருட்சமாக இருக்கும். இந்த வன்னியினுடைய இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வன்னிக்கு கீழே நின்று பொய் சொல்லக்கூடாது. வன்னி வந்து சாட்சி, வன்னி சாட்சி தான் பின்னால் அக்னி சாட்சி ஆகுது. அதனால தான் அக்னியை வச்சு கல்யாணம் பண்ணுறாங்க. அதுக்கு முன்னால் வன்னியை வச்சு தான் கல்யாணம் பண்ணிட்டு இருந்தாங்க. வன்னியிட சொல்லிட்டா வன்னி மரத்துக்கு கீழே நின்று I love you அப்படின்னு சொன்னால் அவன் வேற யாரையும் கல்யாணம் பண்ணிட முடியாது. அவன் சொன்னானா சத்தியம், சத்தியத்துக்கு கட்டுப்பட்டது. ஏன்னா அது வன்னி சாட்சி. அந்த பட்ட வன்னியை மட்டும் தேடி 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 போனால் அதை அப்படியே கூட்டு போய் சோழ மன்னர்களுடைய குலமரமாக இருக்குது, மைசூர் உடையாரோட மரமாக இருக்குது, அப்படியே மகாராஷ்டிரா குஜராத்துக்குள்ள போய் ராஜஸ்தானில் கேஜ்ரிவால்னு ஒரு ஆள் இருக்கார்ல முதலமைச்சர், கேஜ்ரினா அங்கே வந்து வன்னி மரத்தினுடைய பேர். அந்த வன்னி மரத்தை கட்டிப்பிடிச்சு அந்த வன்னி மரத்தை வெட்டாமல் இருக்கிறதுக்காக பாடுபட்டவங்க தான் சிப்காட் மூமெண்ட்டுன்னு பின்னால் வந்தது. அப்புறம் நீங்கள் யுனைடெட் அரப் எமிரேட்ஸுக்கு போனீங்கன்னா அங்கே வன்னி மரத்துக்கு கீழே தான் பஞ்சாயத்து சொல்லுவாங்க. யுனைடெட் அரப் எமிரேட்ஸுடைய தேசிய மரம் வந்து வன்னி, ராஜஸ்தானுடைய தேசிய மரம் வன்னி. வன்னி மரத்துக்கு இந்தியாவில் ஒரு ஸ்டாம்பே போட்டிருக்காங்க. சோழர்களுடைய குலமரம் வன்னி, தமிழ்நாட்டினுடைய வேரோடு வேறாக இருக்கக்கூடிய வன்னி மன்றம் அப்படின்னு சங்க இலக்கியம் எழுதுது. இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா தேடும் போது சங்க இலக்கியத்தில் தொடங்குனதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நாம் வந்து தொடர்ந்து புலம்பெயர்ந்து கொண்டே இருக்கிறவர்கள். புலம்பெயர்ந்து ஒளிந்த புலம்பெயர்தலில் வந்து தப்பும் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. நம்ம வந்து பயணிகள். அதான் நான் அடிக்கடி என்னுடைய உரைகள், நீங்கள் யூடியூப் உரைகள்லாம் கேட்டீங்க, நான் வந்து சில நேரங்களில் சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த சிந்தனைகள் பொது சிந்தனையில் அதை ஏற்றி அமர வைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வாழ்க்கையினுடைய மிக முக்கியமாக நோக்கமாக வைத்திருக்கேன். அப்படி ஏர்போர்ட்டில் பார்க்கும்போது என்கிட்ட ஒரு செல்ஃபி எடுத்துருக்கும் போது சிந்தி வெளி விட்ட இடமும் சங்க இலக்கியம் தொட்ட இடமும் ஒன்றே சார் அப்படிங்கிறான்ல, அங்கதான் அந்த நாற்பது வருஷ உழைப்பிற்கான பயன்.